வீடியோ தானே?
வீடியோ எடுங்க, video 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 video.
இல்லை, ஃபோட்டோ இல்லை, வீடியோ.
சேவா பாரதி அமைப்பு இந்தியா முழுமைக்கும் பாதிக்கப்பட்ட மக்களை உடனடியாக அணுகி அவருடைய துயரங்களை தீர்க்கக்கூடிய பணிகளில், மீட்பு பணிகளில் இறங்குவது அவருடைய தொடர் பணியாக நடந்து கொண்டிருக்கின்றது. தற்போது தமிழகத்திலே தூத்துக்குடி மாவட்டத்தில் ஸ்ரீவைகுண்டம் பகுதியில் கடந்த 18ஆம் தேதி ஏற்பட்ட பெருவெள்ளம், அதனால் ஏற்பட்டிருக்கக்கூடிய அழிவுகள், உயிர் சேதம், பயிர் சேதம், ஆடு மாடு உயிரிழப்புகள், மனிதர் நடக்க முடியாத அளவுக்கு இருக்கக்கூடிய பெருவெள்ளம், படகில் கூட சென்று பார்க்க முடியாத அளவுக்கு துயரங்கள், அரசுகளே தத்தளித்து நின்ற நிலையில் சேவாபாரதி அமைப்பு தன்னார்வ தொண்டர்கள் முழுமையாக களத்தில் இறங்கி 18ஆம் தேதி மழை துவங்கிய நேரம் முதற்கொண்டு இதுவரைக்கும் முழுமையாக தங்களுடைய அர்ப்பணிப்பை செய்திருக்கின்றார்கள். பாதிக்கப்பட்ட மக்களோடு துணை நின்றிருக்கின்றார்கள். இப்போது மீட்பு பணிகள் முடிந்து அவருடைய மறுவாழ்வுக்கு என்னென்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றியும் ஆலோசித்து அதற்கான பணியிலும் அவர்கள் தங்களை ஈடுபடுத்தியிருக்கின்றார்கள். மக்கள் அவர்களுக்கு கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய வரவேற்பை பார்க்கும்போது உண்மையிலே நாம் ரொம்ப ஆச்சரியப்படுகின்றோம். இக்கட்டான நேரத்தில் தங்களுக்கு உதவியாக இருக்கக்கூடிய சேவாபாரதி அமைப்பை இந்த மக்கள் பாராட்டுவது, கொண்டாடுவது, இதுபோன்று துயரத்தில் திடீரென ஏற்படக்கூடிய துயரங்களில் இளைஞர்கள் தானாக முன்வந்து, பெண்கள் தானாக முன்வந்து செயல்பட வேண்டும், துயரங்களை துடைக்க வேண்டும் என்கின்ற ஒரு உணர்வை தூண்டியிருக்கின்றது. ஆகவே இப்படிப்பட்ட அரும்பணியாற்றிக் கொண்டிருக்கக்கூடிய சேவா பாரதி அமைப்பை மனப்பூர்வமாக பாராட்டுவதில் நான் பெருமைப்படுகின்றேன். என்னுடைய கடமையாக நான் கருதுகின்றேன். அவருடைய பணி தொடர வேண்டும். தூத்துக்குடி மாவட்டத்தினுடைய பாதிக்கப்பட்ட பகுதிகளை புனர் நிர்மாணம் பெற்று கொண்டு வரக்கூடிய வகையில் அரசுகளின் ஆதரவுகளை பெற்று, பொதுமக்களுடைய ஆதரவை பெற்று அவர்கள் ஆற்றிக்கொண்டிருக்கக்கூடிய எதிர்கால பணிகள் நிச்சயமாக வெற்றி பெற வேண்டும். இறைவனுடைய பரிபூர்ணமான அருள் அதற்கு கிட்ட வேண்டும். பொதுமக்கள் அத்தனை பேரும் சேவா பாரதி அமைப்பை தமது அமைப்பாக ஏற்று அவர்களுக்கு உற்சாகம் கொடுக்கக்கூடிய வகையில் நாம் செயல்பட வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கின்றேன். அவர்களை மனப்பூர்வமாக நான் பாராட்டுகின்றேன்.
ஓகே.